Hi friends, welcome to my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வீடியோ போட்டே வந்து ஒரு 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 வாரம் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஊட்டிக்கு போன வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஊட்டியில் எங்கெங்கெல்லாம் போனோம் அப்படின்றது பார்ட் 1 பார்ட் 2ன்னு போட்டுட்டேன். இப்போ பார்ட் 3 வீடியோ பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஊட்டியில் டீ எஸ்டேட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிருந்தோம். டீ தூள் வந்து எப்படிலாம் வந்து தயாரிக்கிறாங்க அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அங்கே பாருங்கள், டீ தூள் வந்து ஃபஸ்ட்டு வந்து அங்கே இருக்கிற அந்த டீ இலையை வந்து எப்படிலாம் வந்து மிஷின் வந்து தனித்தனியாக பிரிக்குது. ரொம்ப பழுத்து போன இலையாக இருந்தால் அதுக்கு தேவையானது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற இலையெல்லாம் அழகாக தனியாக எடுத்துடுது. அதை எடுத்து பாருங்கள், அதுவே வந்து இது மொத்தமே வந்து தேவையில்லாதது தேவையானது அப்படின்றத வந்து அதை வந்து மிஷின் வந்து பிரித்து எடுத்துடுது. இப்போ நம்ம அங்கே கீழே வந்து கொட்டினதை பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ பாருங்கள், அந்த மிஷின் வந்து அந்த இலையை வந்து மொத்தத்தையும் அரைச்சி பவுட்ரு ஆக்கி அப்படியே அந்த கன்வரில் வந்து வருது பாருங்கள். சரியான வாசனையாக இருந்ததுங்க. அந்த பச்சையில் வந்து அந்த டீ தூள் வாசனை சூப்பராக இருந்தது. யாரெல்லாம் வந்து ஊட்டியில் டீ எஸ்டேட்டுக்கு வந்து பார்த்துருக்கீங்க அப்படின்றது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து இந்த கம்பெனியில் வந்து டீ தூள் எப்படிலாம் வந்து தயாரிக்கிறாங்க அப்படின்றத நாங்கள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வந்து இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த டீ தூள் வந்து க்ளீன் ஆகி வெளியே வரப்போகுது. இப்போது அதை நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுவே அழகாக பேக் பண்ணுறது எல்லாமே வந்து நாங்கள் எடுத்திருக்கோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் உங்களுக்கு புரியும் எப்படி வந்து வருது அப்படி. பாருங்கள், நல்லா வந்து டீ தூள் வந்து பவுட்ரு ஆக்கி இந்த கன்வரில் அப்படியே போகுது பாருங்கள். இது வந்து ரொம்ப தூளானது தனியாகவும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிறது அதே 2-3 வகையாக தனித்தனியாக பிரித்து வந்து அந்த மிஷினே வந்து தனித்தனியாக அனுப்பிடுது. இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து மேலே இருந்து கீழே இருக்கிறவங்கள வந்து எடுத்துகிட்ருக்கோம். மிஷின்லாம் எப்படி தூள் பண்ணுது அப்படி ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுன்னு 3 பிரிவாக வச்சுருக்காங்க. ஜெலிச்சு இப்போ பாருங்கள் க்ளீன் ஆகி அந்த வந்து பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக வந்து பேக் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதான். பேக்கிங்கில் டீ தூள் வந்து வந்துடுச்சு. யாரெல்லாம் ஊட்டி வந்து டீ தூள் வந்து வாங்கிட்டு போயிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வாங்கலை, ஏன்னா நாங்கள் வந்து மேக்ஸிமம் டீ அதிகமாக குடிக்க மாட்டோன்றதுனால நாங்கள் வந்து டீ தூள் வாங்கலை. ஆனால் எங்கள் கூட வந்தவங்க எல்லாருமே வாங்கினாங்க. அதை பாருங்கள், ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுன்னு சொல்லிட்டு 3 பிரிவாக பிரிக்குது. நல்லா வாசனையாக இருந்ததுங்க.
இப்போ எல்லோரும் பாருங்கள், கீழே வந்து டீ குடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களே அங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே டீ போட்டு கொடுக்குறாங்க. அது வந்து ஃப்ரீ தான், காசுலாம் கிடையாது. நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது. சரி, நாங்கள் மேலே பார்த்துட்டு இருந்தோம். சரி, அவங்க டீ வந்து சூடாக கொடுக்கறதுனால மழைக்கு எதமாக இருக்கும், சரியான மழைங்க வெளியே, அதனால் டீ வாங்கி குடிக்கலான்ட்டு நாங்களும் வந்து டீ வாங்கிட்டோம். நல்லா தான் டேஸ்ட்டாக தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அந்த டீ தூள் வாசனை பார்த்திங்கன்னா நல்லாவே இருந்தது. டீ தூள் கம்பெனியில் நாங்கள் பார்த்திங்கன்னா டீ வாங்கி குடிச்சிட்ருக்கோம். நல்லா மழைக்கு அதுக்கும் நல்லா சூடாக இருந்தது, நல்லாவே இருந்தது. அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேசிகிட்டே நம்ம குடித்தா சட்டுன்னு ஆறி போயிடுது. அங்கே கிளைமேட் அந்த மாதிரி. இது ஃபுல்லாகவே பாருங்கள், பேக் பண்ணி வந்து டீ தூள் வந்து ரெடி ஆகிடுச்சு. எல்லாருமே வந்து டீ நல்லாயிருக்கு அப்படின்னு பேசிகிட்டே ஜாலியாக வந்து குடிச்சிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை முடிச்சுட்டு இன்னொரு ஃபேக்ட்ரிக்கு போவோம். அது வந்து வீடியோ ரொம்ப நேரம் எடுக்க முடியல, ஆனால் அதையும் இதில் ஜாயின் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்டே நாங்கள் வந்து சரின்னு சொல்லிட்டு எல்லோரும் டீ குடிச்சிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கே தெரியும் பாருங்கள், ஏதோ கமெண்ட் பண்ணிகிட்ருக்கோம் அங்கே, அதை நாங்கள் வந்து சிரிச்சிட்டு இருந்தோம்.
ஷார்ட்ஸாக எடுத்துட்டேன், அப்புறம் தான் வீடியோவில் போட்டேன்.
செமி சூடு.
இப்போ அந்த ஒரு பாதி இலையெல்லாம் ஷார்ட்ஸாக எடுத்துட்டேன். அதை எப்படி வீடியோவில் ஜாயின் பண்ணுறதா? மற்றபடி மிஷினரி ஃபுல்லாக வீடியோ.
ஃபேக்ட்ரி முடிச்சுட்டு வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா அவங்களே வந்து டீ தூள், அதுமாரி ஹேர் ஆயிலு, சோப்பு, நமக்கு என்ன தேவையோ எல்லாமே அங்கேருந்து மொத்தமே ஆர்கானிக் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து எதுவுமே வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ், சும்மா வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தோம். நிறைய பேர் வந்து எல்லாமே வாங்கினாங்க. தைலம் எல்லாமே வந்து அங்கே சேல்ஸில் இருந்தது. நமக்கு ஃபேஸ் க்ரீம் எல்லாமே அவங்கக்கிட்ட ஆன்லைனில் தான் கிடைக்குமா. இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா வேறு எங்கேயும் கிடைக்காது, ஊட்டியில் மட்டும்தான் கிடைக்கும். அப்படி நமக்கு வேணும் அப்படின்னா அவங்களுடைய வெப்சைட் போட்டு ஆன்லைன் மூலிமா தான் நம்ம வந்து வாங்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஹேர் ஆயில் எல்லாமே விற்றுட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். டீ தூளை நிறைய பேர் வாங்கினாங்க. அது பாருங்கள், நாங்கள் வந்து சும்மா வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தோம்.
ரேட்லாம் வந்து ஓகேவாக தான் இருந்து, ரேட் எல்லாமே ஓகே தான். நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நமக்கு தேவைன்னா வாங்க போகிறோம். அதனால் நாங்கள் எங்களுக்கு எதுவும் தேவையில்லை அப்படின்றதுனால நாங்கள் வாங்கவில்லை. ஹேர் ஆயில் தான் கேட்டேன். சரி இருக்கிற முடியும் அதை மாற்றி எதனா போயிட போகிறதுனால நான் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். கேட்டேனே கண்டி வாங்கவே இல்லை.
அண்ணா நீலகிரி கேட்டேண்ணா.
டீ ஃபேக்ட்ரி முடிச்சுட்டு இப்போ எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாக்லேட் ஃபேக்ட்ரி தான் வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் சாக்லேட் வந்து எப்படிலாம் தயாரிக்கிறாங்கன்றது. அது வந்து நம்ம கிட்ட போய் எடுக்க முடியல. ஃபுல்லாக கிளாஸ் டோர் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அங்கே பாருங்கள் சாக்லேட் க்ரீம் வந்து அது வந்து மிஷின் வந்து பார்த்திங்கன்னா ரன் ஆகிட்டுருக்கு பாருங்கள். அது ஃபுல்லாகவே சாக்லேட்டோடைய ட்ரம்முங்க. அந்த க்ரீம் வந்து ரோல் ஆகிட்டுருக்கு. அதை வந்து நம்ம கிட்ட போயெல்லாம் எடுக்க முடியல. அது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிளாஸ் டோர். நம்ம வந்து கிளாஸில் வச்சு தான் நம்ம எடுக்க முடியும். சரி அங்கே சாக்லேட் வாங்கலாம்னு சொல்லிட்டு விதவிதமாக இருந்தது சாக்லேட். எல்லாமே டேஸ்ட்டாக இருந்தது. என்ன சாக்லேட்லாம் வாங்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் பார்த்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வாங்கிட்டு தான் வந்தோம். நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது சாக்லேட்லாம். இன்னும் கூட வாங்காமல் போயிட்டுமே இங்கே வந்து நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நாங்கள் வந்து ஃபீல் பண்ணோம், சாக்லேட் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கலாம் போல் அப்படின்ட்டு. எல்லாமே ஒவ்வொரு டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க.
அவ்வளோதான், சரியா போச்சு. இது 100 அது 100 அவ்வளோதான். ஏய் கீழே வந்துடும், பில்லு வாங்கிக்கின்னு வந்துடணும்.
ஃபேக்ட்ரிலாம் முடிச்சுட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம் வாங்கிட்டு பொருளெல்லாம். இப்போ பாருங்கள், நாங்கள் வந்து அங்கே வண்டி விட்டு இருக்கிற இடத்துல வந்து நின்றுட்டு இருந்தோம். செம்ம கிளைமேட்டுங்க, எப்படி இருக்குன்றதை பாருங்கள். நான் வீடியோ எடுக்கும்போது மணி ஒரு 4 மணி இருக்கும். நல்லா வந்து மழை முடிஞ்சு லைட்டாக தூர போட்டுட்ருக்கு. செம்ம கிளைமேட்டுங்க. சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் நாங்கள் ஊட்டியில்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க. நான் நிறைய ஃபோட்டோஸில் வந்து ஜாயின் பண்ணியிருப்பேன். அதில் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் ஊட்டியில். மழை தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப வந்து பெஞ்சிட்டே இருந்ததுனால எங்களால் எங்கேயுமே சரியாக சுற்றி பார்க்கவே முடியல. ஆனால் கிளைமேட் பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்தது. நம்ம ஏசி என்னங்க ஏசி, அதில் செம்ம குளிருங்க, எங்களால் தாங்க முடியல, அந்த அளவுக்கு இருந்தது. ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். நாங்கள் 4 பேரும் செல்ஃபி தான் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒருத்தர் வந்து வெள்ளைக்காரங்க அவங்க வந்து கேட்டாங்க, இங்கிலீஷ்காரங்க வந்து கேட்டாங்க, ஓகே நான் ஃபோட்டோ எடுக்குவான்னு சொல்லிவிட்டு அவங்க இங்கிலீஷில் கேட்டாங்க. அது எனக்கு செம்மையாக இருந்ததுங்க. அவங்களும் வந்து எங்ககிட்ட அவங்களா கேட்டாங்க, நான் அவங்க கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டா அப்படின்னு கேட்டாங்க. அவங்களும் அவங்க மொபைல்லேயே எடுத்துக்கிட்டாங்க, எங்கள் மொபைலில் நாங்களும் எடுத்தோம். ஜாலியாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊட்டிக்கு போன ட்ரிப் முடியுது. நாங்கள் மறுநாள் வந்து எங்கே போனோம் அப்படின்ற வீடியோ நெக்ஸ்ட்டு வரும். எந்த கோயிலுக்கெலாம் வந்து ஊட்டிக்கு மறுநாள் எங்கெல்லாம் போனோம் அப்படின்ற வீடியோ வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஊட்டி வந்து மே 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை போயிருந்தோம். 3ஆம் தேதி சனிக்கிழமை நாங்கள் எந்த ஊர் போனோன்ற வீடியோ கண்டிப்பாக நான் வந்து போடுறேன். ஓகே, எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Bye bye.